Cuddalore மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகே நந்தீஸ்வரமங்கலம் கிராமத்திற்கு காட்டுமன்னார்கோவில் டு நந்தீஸ்வரமங்கலம் பேருந்து வசதி கேட்டு ஆறு மாத காலமாக போராடி வரும் கிராம மக்கள் பலமுறை போராட்டங்களை கையில் எடுத்து முற்றுகை போராட்டம் நடத்தியுள்ளோம். பேச்சுவார்த்தையால் மூன்று மாதங்களில் பேருந்து வசதி இயக்கி தருகிறோம் என அறிவித்துள்ளனர். ஆனால் இதுவரை எங்களுக்கு கிராமத்திற்கு பேருந்து வசதி வரவில்லை. தமிழகம் முழுவதும் விடியல் வந்துவிட்டது. இன்னும் எங்கள் கிராமத்திற்கு விடியல் வரவில்லை என்று நந்தீஸ்வரமங்கலம் கிராம மக்கள் தமிழக முதல்வர், மாவட்ட ஆட்சியர் எங்கள் கிராமத்திற்கு பேருந்து வசதி இயக்கி தருமாறு மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பாகவும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாகவும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
விடப்படும் என்று அறிவித்துள்ளனர். இதுவரை எங்கள் கிராமத்திற்கு பேருந்து வசதி வரவில்லை. தமிழகம் முழுவதும் விடியல் வந்துவிட்டது, எங்கள் கிராமத்துக்கு இன்னும் விடியல் வரவில்லை. ஆகையால் இதனுடைய இந்த ரெக்கார்டிங்கை பார்த்துவிட்டு உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சரும் மாவட்ட ஆட்சியரும் உத்தரவிட்டு எங்கள் கிராமத்துக்கு பேருந்து வசதி இயக்கி தருமாறு மாணவர் கூட்டமைப்பு சார்பிலும் நந்தீஸ்வரமங்கலம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் வலியுறுத்தப்படுகிறது.